உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பு வந்து ஆல்ரெடி பார்த்து முடிச்சாச்சு. இப்போ கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்கான மக்களிடம் நேரடியாக நம்ம எடுத்த கருத்து கணிப்பு வந்து நம்ம வீடியோ வெளியிட்டு இருந்தோம். இப்ப இந்த வீடியோ நம்ம எந்த சட்டமன்ற தொகுதியை பார்க்க போறோம்னா கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியை இப்போ நம்ம பார்க்க போறோம். சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில வந்து நம்ம நகரம் மட்டும் இல்லாம கிராமத்திலேயே வந்து கவர் பண்ணி வந்து மக்களிடத்துல வந்து ஒரு நல்ல கருத்து கணிப்பு நம்ம எடுத்திருக்கோம். அதாவது இளைஞர்கள், நடுத்தர வயதினர்கள், முதியவர்கள், பெண்கள் நம்ம வந்து பிரிச்சு வந்து ஒரு ஐம்பது சாம்பிளுக்கு மேல நம்ம எடுத்திருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் நிறைய பேர் வந்து வீடியோல வரத்துக்கு கூச்சப்பட்டுக்கிட்டோ இல்லை பயந்துக்கிட்டோ வந்து ஆன்சர் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக வந்து நாங்க நான்கு முதலமைச்சர் வேட்பாளர்களுக்கான போட்டோக்களை காமிச்சு அதுல ஒரு போட்டோ வந்து அவங்க யாருக்கு வாக்களிக்க விரும்புறாங்களோ அதை எடுக்க சொல்லியிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து நம்ம வீடியோவில் வரும். நம்ம மக்களிடத்துல வச்ச கேள்வி பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நீங்க யாருக்கு வாக்களிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு வாக்களிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபிக்கு போட்டேன்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
இருபத்தி ஆறுல விஜய்க்கு போடுவேன்.
ரெட்டாலைக்கு தான்.
இப்போ வர எலெக்ஷன்ல
ரெட்டாலைக்கு தான் போடுவோம்.
நான் போடுறது என் கேப்டனுக்கு தான் போடுவேன், அவ்வளோதான். எதுக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிறது கேப்டனுக்கு தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெட்டாலைக்கு தான் போட்டோம்.
இருபத்தி ஆறுல
ரெட்டாலைக்கு தான் போடுவோம்.
நான் காங்கிரஸ்காரன், காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவான்.
ரெட்டாலைக்கு தான் போட்டோம். பாண்டியனுக்கு.
ஓகே. இருபத்தி ஆறுல
பாண்டியனுக்கு தான் போடுவோம்.
கேப்டன் விஜயனுக்கு போட்டோம்.
கேப்டன் போட்டீங்களா? இப்போ இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
இப்போ இருபத்தாறு அப்புறம் அப்படி தான் இருக்கிறான். எனக்கு எந்த உறுப்பினர் தான் இருக்குது, அப்படி தான் இருக்குது.
கலைஞர் தான் பண்ணுவேன்.
கலைஞருக்கு. இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
இதுக்கு மேற்பட்டு தான் பார்க்கணும்.
இன்னும் முடிவு பண்ணலையா?
முடிவு பண்ண.
இருபத்தி ஒண்ணுல தேமுதிக.
தேமுதிக போட்டீங்க. இப்போ இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
தேமுதிக தான் போடுவோம்.
இருபத்தி ஒண்ணு வந்து சீமானு போட்டேன்.
இருபத்தி ஆறுல
விஜய்க்கு தான் போடுவோம்.
நான் டிஎம்கே தான்.
டிஎம்கே. இருபத்தி ஆறுல
டிஎம்கே தான் போடுவோம்.
நாங்க எப்பயுமே ரெட்டலைக்கு தான் போடுவோம்.
நாங்க திமுக.
இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
திமுகவுக்கு தான் போடுவோம். நாங்க சூரியனுக்கு போட்டோம்.
இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
விஜய்க்கு போடுவேன். இது ரெட்டாலை தான் போட்டோம்.
இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அதுல ரெட்டலை தான்.
அதுக்கு தான் போடுவோம்.
ஸ்டாலினுக்கு தான்.
ஸ்டாலினுக்கு போட்டீங்களா? இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
ஸ்டாலின்.
ஸ்டாலின் தான் போடுவீங்க.
நாங்க எப்பயுமே டிஎம்கே தான் போடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அம்மாவுக்கு ஓட்டு போட்டோம். இப்போது விஜய் கட்சி கொஞ்சம் இதாக இருக்குது, அதில் தான் பார்க்கலாம்.
திமுக.
திமுக போட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
அதே திமுக தான்.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு இருப்போம்.
இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
இருபத்தி ஆறுல விஜய்க்கு தான் போடுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலினுக்கு.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
TVK.
TVK. யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
சூரியன் தானே போடுவோம்.
இருபத்தி ஆறுல
சூரியன் தான் போடுவோம்.
பாண்டியனுக்கு தான் போட்டோம். அண்ணாடிமுக தான் எங்களுக்கு ஓட்டு எல்லாம்.
இருபத்தி ஆறுல
பாண்டியனுக்கு தான் போடுவோம்.
அதிமுக கூட்டணியில் பாமக தான் ஓட்டு போடுவோம்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
இருபத்தாறு எப்பவும் பாமக தான்.
இருபத்தொன்னுல எடப்பாடிக்கு போட்டோம்.
இருபத்தி ஆறுல
தளபதிக்கு போட போறோம்.
TVK.
TVK.
இருபத்தொன்னுல எனக்கு ஓட்டு ஐடி இல்லைண்ணே.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறா. யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய்க்கு தான் போடுவோம்.
இருபத்தி எடப்பாடிக்கு.
எடப்பாடிக்கு. இருபத்தி ஆறுல யாருக்கு போடுவீங்க?
எடப்பாடி தான் போடுவோம்.
எடப்பாடி.
எடப்பாடிக்கு. இப்போ வர எலெக்ஷன் யாருக்கு போடுவீங்க?
எடப்பாடி தான்.
எடப்பாடிக்கு தான் போடுவீங்க.
அண்ணா திமுக தான் போட்டாங்க.
அண்ணா
எப்பயுமே அதிமுக தான்.
நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கோம். அன்புமணிக்கு ஆதரவாக இருக்கோம். ஐயா சின்ன எந்த கட்சியில் கூட்டணி வைக்கிறாரோ அந்த இதில் ஓட்டு போடும்.
லாஸ்ட்டாக இப்போ இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போட்டேன்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
பாட்டாளி மக்கள் கட்சி தான் போடுவேன்.
போன எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
பாமக.
பாமக. இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
அவங்களுக்கு தான்.
திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி.
இருபத்தி ஆறுலன்னு
அதே தான் திருமாவளவன்.
அதே
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு வந்து திமுகவுக்கு தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
இப்போ வந்து விஜய்க்கு தான் வாக்களிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏடிஎம்கே தான் போட்டோம்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
அதுக்கு தான் போடுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நான் இது வரைக்கும் அதிமுகவை தவிர வேற யாருக்குமே வாக்களிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதிமுக தான் வாக்களிப்போம், வேற யாருக்கும் வாக்களிக்க மாட்டோம்.
இருபத்தி ஒண்ணுல அதிமுக தான் வாக்களிச்சேன்.
இப்போ வர எலெக்ஷன்ல யாருக்கு வாக்களிப்பீங்க?
நான் திரும்ப அதிமுக வாக்களிப்பேன்.
நான் ஓட்டே அதிமுக தானே போடுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இருபத்தி ஆறுலண்ணே?
இருபத்தாறுல டிவிகேக்கு போடலான்னு ஒரு இது இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பிஜேபிக்கு போடுவோம்.
பிஜேபி அதிமுக கூட்டணி போட்டீங்களா? இருபத்தி ஆறுல யாருக்கு வாக்களிப்பீங்க?
பிஜேபிக்கு தான் போடுவோம், தாமரையில தான் கொடுத்தோம்.
கரூர்ல நடந்ததுலேருந்து அது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. ஆனால் விஜய்க்கு தாங்க ஓட்டு, அவருக்கு தான் போடுவோம்.
இருபத்தி ஒன்று ஒரு பொறுக்கியா போட்டோம் சீமானுக்கு.
சீமானுக்கு. இருபத்தி ஆறுல விஜய்
விஜய்க்கு தான் போடுவோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று டிஎம்கே வச்சு.
டிஎம்கே. இருபத்தி ஆறுலண்ணே?
டிஎம்கே தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎம்கே தான் போட்டேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு?
இன்னும் முடிவு பண்ணல.
டிஎம்கே தான்.
இருபத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் டிஎம்கே தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெட்டாலுக்கு ஏடிஎம்கே. ஆமாம்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
இருபத்தி ஆறில் வந்து இன்னும் முடிவு பண்ணல. அதிமுக.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
அதிமுக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டோம்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
இருபத்தி ஆறுல கண்டிப்பா அதுக்கு தான் திரும்பியும் போடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் ஏடிஎம்கே போட்டேன்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
ஏடிஎம்கே தான் போடுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இல்லைங்களா? அப்போ வந்து அம்மாவுக்கு போட்டேன்.
ஏடிஎம்கே போட்டீங்க.
ஏடிஎம்கே.
இருபத்தி ஆறுல?
இருபத்தி ஆறுல இப்போ நான் விஜய் டிவி கேக்கு தான் போடுவோம்.
விஜய்க்கு தானே போடுவோம்.
விஜய்க்கு தான்.
நான் விஜய்க்கு தான் போடலான் இருக்கேன். ஏன்னா டிஎம்கேல ஒன்றும் காலேஜ் போகிறோம், பஸ்ஸில் கிஸ்ல எதுவுமே சரியில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யாருக்கு வாக்களிச்சீங்க?
நான் ஆரம்பத்தில் டிஎம்கே காரங்க.
ஆ ஓகே.
டிஎம்கே தான் போடணும்.
டிஎம்கே போடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அப்துல் ரஹீம் வாக்களிச்சேன் சார். டிஎம்கே அலைன்ஸ்.
வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு வாக்களிக்கிறது?
டிஎம்கே அலைன்ஸ் சார் வாக்களிப்பேன்.
அதிமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு வாக்களிப்பீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் விஜய் தான்.
விஜய்.
திமுகவுக்கு தான் போட்டோம் நாங்கள்.
இருபத்தி ஆறுல?
இருபத்தி ஆறுல யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
நான் ஏடிஎம்கே. ஏடிஎம்கே. இப்போ இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்கு யாருக்கு வாக்களிப்பீங்க?
ஏடிஎம்கே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக கூட்டணி.
நீங்கள் அதிமுக கூட்டணி, அதிமுக வாக்களிச்சீங்க இல்லை கூட்டணி கட்சிக்காக வாக்களிச்சீங்க?
அதிமுக.
அதிமுக வாக்களிச்சீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலண்ணே?
இருபத்தி ஆறு அதிமுக தான்.
அதிமுக
கூட்டணி.
அதிமுக தான்.
அதிமுக. இப்போ இருபத்தாறுல யாருக்குன்னு போடுவீங்க?
அதிமுக தான் போடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல யாருக்குன்னு ஓட்டு போட்டீங்க?
திமுக தான்.
திமுக. இருபத்தி ஆறுலண்ணே?
இருபத்தி ஆறுல எங்களுக்கு யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்க தாங்க போடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுகவுக்கு வாக்களித்தோம்.
இப்போ இருபத்தி ஆறுல யாருக்கு வாக்களிக்கிறதா இருக்கு?
எங்களோட கோரிக்கைகளை செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்கோம்.
ம்.
இந்த சிதம்பரத்தில் வந்து
ஒரு ஆயிரம் வீடு இடிச்சிருக்காங்க நீர்நிலை சொல்லி.
ம்.
இது வரைக்கும் திமுக கோரிக்கை வச்சு ஆயிரம் வீடுகளை மாற்றிடம் கொடுக்கணும்னு சொல்லி, ஆனால் கணக்கெடுத்துக்கிட்டே இருக்காங்க, வருஷ கணக்கில் கணக்கெடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இது எங்களோட கூட்டணி கட்சி திமுகவோட கூட்டணியாக நாங்களாம் இருக்கோம். அதே மாதிரி எல்லா தொழிலாளர்களும் இருக்கோம்.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வி- விரைவாக அவங்களுக்கு மாற்றிடம் தரணும்.
ம்.
ரெண்டாவது, இனிமே வந்து எந்த ஒரு வீடுகளையும் இடிக்கிறதா இருந்தாலும் மாற்றிடம் கொடுக்காம இடிக்கக்கூடாது. இது எங்களுடைய சிதம்பரத்துடைய நீண்ட நாளாக ஏழு வருஷமாக உள்ள கோரிக்கை.
ம்.
அது நிறைவேறுனுச்சுன்னு மீண்டும் திமுக ஆட்சி வந்துடும்.
இருபத்தி ஒன்றில் திமுக.
திமுக.
இப்போ இருபத்தி ஆறுலண்ணே?
ஆமாம். இருபத்தி ஆறில் வந்து யார் மக்களுக்கு செய்வாங்களோ அவங்க தான் வாக்களிப்போம்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் யாருக்கு வாக்களிச்சிங்க?
திமுகவுக்கு.
திமுக. இப்போ இருபத்தி ஆறுலண்ணே?
இருபத்தாறு எங்களுக்கு மாற்று யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்களிப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக.
இப்போ இருபத்தி ஆறில் யாருக்கு போடுறதா இருக்கு?
இருபத்தி ஆறில் யார் எங்களுக்கு வீடு இடிச்சிட்டாங்க, இவ்வளோ மக்கள் பாதித்தோம், யாருக்கு இந்த இடம் மாற்றி வீடு கொடுக்குறீங்களோ அவங்கள நாங்கள் ஓட்டு போடுவோம்.
ம். போராட்டம் காட்டுங்க.
சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக மற்றும் திமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமபலமா இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அவங்களோட கூட்டணி கட்சிகள், அதாவது விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக வந்து இங்க பலமா இருக்காங்க. ஸோ அந்த மூணு கட்சியோட வாக்குகள் பாத்தீங்கன்னா மிக முக்கியமான வாக்குகளை இங்க நாம் பார்க்கிறோம். அதாவது விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் சமபலத்தை வந்து சிதம்பரம் தொகுதியில இருக்காங்க. அடுத்தபடியா தேமுதிக பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட வாக்குகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய வாக்குகளா வந்து தேமுதிக வாக்குகள் வந்து தொகுதியில இருக்கு. இப்போ நம்ம சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில அனைத்து கட்சிகளுக்கான வாக்கு சதவீதம் எத்தனைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
திமுக பத்தொன்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றிக் கழகம் இருபத்தி ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு சதவீதம், தேமுதிக ஐந்து சதவீதம், மற்றவை பதிமூன்று சதவீதம். சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மற்றவையில் பார்த்தீங்கன்னா பதிமூணு சதவீத வாக்குகள் இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து சிதம்பரம் நகர பகுதியில் உள்ள தில்லைக்காளியம்மன் சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் வந்து பல காலமாக வாழ்ந்துட்டு வந்த வீடை வந்து இடிச்சிருக்காங்க. அதை வந்து திமுக அரசாங்கம் வந்து, அதாவது திமுக வந்து தேர்தல் வாக்குறுதிக்கு முன்னாடியே நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்போம், உங்களுக்கு வீடு கட்டி தருவோம்னு சொல்லிட்டு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஐந்து ஆண்டுகள் ஆகியும் அந்த வாக்குறுதி வந்து அவங்க நிறைவேற்றவில்லை. அதனால் வந்து அதிமுக திமுக மேலே வந்து அந்த பகுதி மக்கள் வந்து ரொம்பவே வந்து அடு அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்னும் முடிவெடுக்காமல் இருக்காங்க யாருக்கு வாக்களிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நம்மக்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு திமுகவோ அதிமுகவோ யார் இதுக்கு ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு முடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் எங்களோட வாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரெண்டு பேருமே முடிக்கலைன்னா நாங்கள் வந்து விஜய்க்கு தான் வாக்களிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியாக மக்கள்கிட்ட கடந்த ஐந்து ஆண்டுகால திமுக ஆட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எங்களுக்கு வந்து வீடு இடிச்சதப்போ அதிமுக அப்போல்லாம் செய்கிறேன்னு சொன்னாங்க, யாரும் செய்யலை.
யாருக்கு போகணும்? ஆ.
அடுத்து திமுக வந்தோடனே செய்வோன்னாங்க, நம்பி தான் ஓட்டு போட்டோம், அதுவும் செய்யலை. நாலரை வருஷமாக எதுவுமே செய்யலை.
அதிமுக ஆட்சியில் வீடு இடிச்சாங்க.
ம்.
மொத்தம் ஒரு நானூற்றி சொச்சம் வீடு இடிச்சாங்க. இது வந்து நம்ம முதல்வர் இருக்காங்களே, அவங்க வந்து இங்கே மீட்டிங் போட்டு உங்களுக்கு காலம் போக்கு லேட்டு படுத்தாமல் உங்களுக்கு நான் மாற்று வீடாக கட்டித்தரேன் நாங்கள் சொல்லி வாக்கு கொடுத்து ஒரு நாலு வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ என்னமோ தரணும் கொஞ்சம் முடிவு எடுக்கிறாங்க. அது கொடுத்தா நல்லாயிருக்கும். கொடுத்தா குறைஞ்சபட்சம் இடிச்சல பார்த்தா ஒரு எழுநூற்றம்பது குடும்பம் வருது. அத்தனை வாக்கும் திமுக பெறும்.
ஆட்சி மாறி மாறி பத்து வருஷம் அவங்க ஆண்டாங்க. இப்போ ஒரு நாலரை வருஷம் மேல்தட்டு மக்களுக்கு நல்ல வசதி உள்ளவங்களுக்கு செய்யாமல் செய்யலைனாலும் கீழ்த்தட்டு மக்களுக்கு ஓரளவு செஞ்சிட்டு இருக்கிறத நான் டிவிலையும் பார்க்குறேன், அவருடைய செயல்பாட்டையும் டிவியில நல்லா பார்க்குறேன். என் மனசுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டு மக்களுக்கு அடித்தட்டு மக்களுக்கு செய்கிறார். அது வந்து எனக்கு என்னுடைய உணர்வு தான்.
அதுதான் இப்போ மோசமான ஆட்சி நடக்குது, ஒன்றும் சரியில்லாத ஆட்சி தான் அது. இப்போ ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் செய்யலை. இந்த ஊருக்கு எதுவுமே அவங்க வந்து செய்யலை, போகல, எதுவுமே பண்ணல. ஆனால் திமுக சார்பில் ஒரு ஒரு துளிர் கூட அந்த புதுப்பேட்டைக்காக இது வரைக்கும் ஒன்றும் கொடுத்ததே கிடையாது.
ஆட்சி நல்லா தான் இருக்கு.
அஞ்சு தான் நீங்கள் தான் டிவியில் அடிக்கடி பார்க்குறீங்க, கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு சொல்லி பாலியல் தொல்லைன்னு சொல்லி மற்றவங்களுக்கு தான் இங்கே சீர்கெட்டு போச்சு.
ஆட்சி ஒன்றும் சரியில்லை.
ஆட்சி வந்து ஒன்றும் சரியில்லை. அது
அளவுக்கு எனக்கு பரவாயில்ல மாதிரி தெரியுது.
சுத்தமாக சரியில்லை. இதெல்லாம் ஒன்றும் செய்யலை எங்களுக்கு. மீனவருக்காக ஒன்றுமே அவர் செய்யலை.
கிராமப்புறங்களுக்கு நிறைய பஸ் விட்றாங்க, எல்லாம் நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு எப்போ என்னோட கொள்கையை வந்து டிஎம்கே தான்.
ரொம்ப விலைவாசி ஏறி போச்சு. என்ன ஒரு பஸ்ஸை விட்டாங்க, அவ்வளோதான். ஒயின் ஷாப்பில் விலை ஏற்றியாச்சு. பஸ்ஸை விட்டாங்க, ஒயின் ஷாப்பில் விலை ஏற்றியாச்சு. அப்புறம் என்ன சொல், எல்லாம் விலைவாசி, எல்லாம் எங்கே பார்த்தாலும் விலை அதிகமாக விற்கிது. இதை வாங்கவும் முடியல. ஏழப்பட்ட எங்களாலலாம் ஒன்றும் செய்ய முடியல. என்ன பண்ண முடியும்?
ஆட்சி நல்லா தான் நடத்திட்டாரு. ஆட்சி எதுவுமே இல்லை இல்லை. ஏதாவது ஒரு மக்களுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மாசம் போடுறாரு, அது பாராட்டும். அவர் வந்து இடையில கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவரு நூத்தி நூ ஆயிரம் கணக்குக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மாசம் போடுறாங்க. அப்புறம் என்ன அவரு அவரை பத்தி குறை சொல்றது?
என்ன எங்களுக்கு செய்யறாங்க? இந்த ஆயிரம் ரூபா மாசம் போடுறாங்க, அதான். அப்புறம் என்ன எங்களுக்கு செய்யறாங்க? வேற ஒன்றும் இல்லை.
பிரச்சனை நல்லா தான் போயிட்டுருக்குது. ஒன்றும் ஒரு இது இல்லை. எல்லாருக்கும் நல்லா சலுகைலாம் பண்ணுறாப்புல, எந்த இதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு.
அதெல்லாம் என்ன சொன்னதே செய்கிறாங்கப்பா. ஒண்டிக்கு வருது, ஒண்டிக்கு ரேஷன் கார்டு, எங்களுக்கெல்லாம் காசே வரல. அந்த ஆயிரம் ரூபாய் அதான் ஒண்டிக்கு வருது, ஒண்டிக்கு வரல. எல்லாம் சொல்லும் போது ஓட்டு வாங்க மாதிரி சொல்கிறாங்க.
என்னைய பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கு.
திமுக ஆட்சி ஒன்றும் சரியில்லை, எங்களுக்கு பிடிக்கல.
பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணே. ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, பரவாயில்ல, ஏதோ ஓடுது.
ஏன் ஆட்சி குறை சொல்ல முடியாது, அதெல்லாம் பரவாயில்ல.
மோசமான ஆட்சி தான்.
சுத்தமாக போயிட்டாங்க.
சரியில்லை.
சரியில்லையா?
எங்களுக்கு ஒன்றும் நல்லது நடந்த மாதிரி தெரியல. படித்த பசங்க நிறைய பேருக்கும் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவுமே கிடைக்கல.
திமுக ஆட்சி ரொம்ப மோசமாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லை. எங்கே பார்த்தாலும் மது அதுதான் இருக்குது. கஞ்சா போதை பொருள் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பரவாயில்லைங்க, அது ஒன்றும் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, போக போக டவுன் ஆயிடுச்சு.
நாசமாக போச்சு எங்களுக்கு.
திமுகவோட ஆட்சி எங்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல.
கொள்ளடிக்கிற ஆட்சி திமுகவோட ஆட்சி எங்களுக்கு சுத்தமாகவே வெறுக்கடிச்சு போச்சு. எங்களோட வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே போயிடுச்சு. இருக்கிற மினி பஸ்ஸை ஃபுல்லாகவே விட்டு விட்டாங்க. ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் மினி பஸ் போயிட்டு இருக்கு. டே உட்காந்துருவாங்க காலம்பர்லேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு சிங்கிள் மூணு சிங்கிள் போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்களோட வாழ்வாதாரத்தை ஃபுல்லாகவே வச்சுட்டாங்க. எங்களோட ஆட்டோ டிரைவர் அனைத்து பேரும் வந்து மாற்றி தான் இது பண்ணுவோம். திமுகவுக்கு எக்காரணத்தை மட்டும் திமுகவுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம்.
அந்த ஆட்சி வந்ததே வேஸ்ட் தான் நினைக்கிறேன்.
பாசிட்டிவாக சொல்றதுக்கு வேலையே இல்லை, நெகட்டிவாக தான் இருக்குல்ல.
ம், பரவாயில்லைங்க, இதெல்லாம் இருக்குது, ஒன்றும் குறை இல்லை. என்ன குறை என்ன குறை இருக்குது? ஒன்றும் குறை கிடையாது. அவங்களும் இதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, உதவித்தொகைலாம் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. வேறு என்ன எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் என்ன?
ஏன் தெரியல, என் பர்சனல் பிரச்சனையும் ஒன்று சிஎம் செல்லுக்கு அனுப்பிச்சுட்டு அது முடிச்சு கொடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே கொடுத்தேன், சிஎம் செல்லுக்கு அனுப்பிச்சி விட்டேன். முதலமைச்சர் உங்கள் தொகுதியில் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் எல்லாத்தையும் அனுப்பிச்சுட்டு இன்ன வரைக்கும் எந்த இதுவுமே நடக்கலை. அப்புறம் என்ன ஆச்சு? நான் வந்து இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் என் குடும்பமே திமுக குடும்பம் தான். அப்படி இருந்தும் எனக்கு எந்த இதுவுமே இல்லை. அப்புறம் என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியல.
நல்லா இருக்கு. இந்த பஸ் பேருந்து இதெல்லாம் ஒரு பத்து ரூபா கொடுத்து வர முடியாத சூழ்நிலை இருக்குது. லேடிஸ்லாம் இன்னைக்கு ஃப்ரீயாக வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
திமுக ஆட்சி அஞ்சு வருஷம் வந்து அவ்வளோவுக்கு ஒரு சுமாராக தான் இருக்குது.
திமுக ஆட்சி தான் சரியில்லையே, சரியில்லை, சுத்தமாக சரியில்லை. ஐநூற்றி ரெண்டு அறிக்கை விட்டுருந்தாங்க, எதுவுமே செய்யலையே.
திமுக அஞ்சு வருஷம் ஆட்சியில் வந்து ஊழல், கொலை, கொள்ளை எல்லாம் டெய்லியும் உங்களோட நியூஸ் பேப்பர் பார்த்தாலே தெரியுது. யாராருக்கு எதிர்த்து உங்களை மாரி ஊடகவியல் கேட்டால் அவங்க மேலே ஒரு வழக்கு போட்டு அவங்கள உள்ள தள்ளுறது தான் இன்னைக்கு நடக்கிற அரசாங்கத்தோட முழு வேலையாக அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதுதான் மக்களுக்கு என்ன சேவை பண்ணணும் அந்த ஒரு எண்ணம் எதுக்குமே கிடையாது.
எங்களுக்கெல்லாம் வீடு தான் இழந்தது தான் மிச்சம். நாங்கள் இங்கே வாய்க்கா பாலமான் டாக்டர் அம்பேத்கர் நகர் எங்கள் ஏரியாலாம் இடிச்சிட்டாங்க, வீடெல்லாம் காலியானதான் மிச்சம். ஒரு இடம் கூட எங்களுக்கு தரல இன்ன வரைக்கும். இப்போ எல்லாம் வாடகை வீட்டில் இருக்கோம், கஷ்டப்பட்டு கிடக்குறோம். வாடகை கூட கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்குன்னு ஒரு சொந்த இடம் வீடு இருந்தால் தானே ஒரு இதாக இருக்கும். எங்களுக்கு வருமானமே எல்லாம் பாதிக்குது. சம்பாதிக்கிறது எல்லாமே வாடகை கட்டுறதாவே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அடுத்தபடியாக வந்து நாங்கள் உங்கள் சட்டமன்ற தொகுதிக்கு வந்து மக்களிடம் நேரடியாக கருத்து கணிப்பு எடுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல வந்து உங்களோட தொலைபேசி எண் மற்றும் உங்கள் ஊரை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் தொகுதிக்கு வந்து நாங்கள் மக்களிடம் நேரடியாக வந்து கருத்து கணிப்பு எடுக்கிறோம்.